வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதிமூன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு. தற்பொழுது வங்கக்கடலில் மன்னார் வளைகுடா பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று அதிகாலை தூத்துக்குடி மாவட்டம் வழியாக கரை கடந்து நிலப்பகுதியில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது திருநெல்வேலி மாவட்டம் வழியாக தென்காசி, திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக தே கேரளாவின் திருவனந்தபுரம் மற்றும் கொல்லம் இடைப்பட்ட பகுதி வழியாக அரபிக்கடலை நோக்கி நகர இருக்கிறது. வழித்தடத்தில் பயணித்தாலும் காற்று அச்சம் வேண்டாம், மழையை உருவாக்கக்கூடிய நிகழ்வு. வழித்தடத்தில் அதிக மழைப்பிடிப்பை கொடுத்து கொண்டு மேற்கு தொடர்ச்சி மலையில் அதிக காற்று காற்று குவிதலை ஏற்படுத்தி கொண்டு நிறைய மழைப்பிடிப்பை வால்பாறை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில நிறைய மழைப்பிடிப்பை கொடுத்துவிட்டு விலகி செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களில் பொழியும் மழை படிப்படியாக திருச்சி, தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை மற்றும் கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடு, நாமக்கல் மாவட்டங்களுக்கெல்லாம் பொழிந்து பிறகு படிப்படியாக தென் மாவட்டங்களில் இன்றைக்கு மதியம், மாலை, இரவிலே தீவிரமடையும், மேலும் தீவிரமடையும். நாளை மாலை வரை தென் மாவட்டங்களுக்கும், நாளை மதியம் வரை மத்திய மாவட்டங்களின் தெற்கு பகுதிக்கும், டெல்டா மாவட்டங்களுக்கு இன்றைக்கு இரவு வரையும் மழை இருக்கிறது. நாளை இரவு வரை தென்கடலோரத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் கனமழை இருக்கிறது. நாளைய மறுதினம் பதினைந்தாம் தேதி ஒரு நாள் இடைவெளி கொடுத்து அடுத்த நிகழ்வு வரக்கூடிய பதினாறாம் தேதி மதியம் டெல்டா மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை முதலில் தொடக்கி பதினாறாம் தேதி இரவு, பதினேழாம் தேதி அதிகாலையிலிருந்து தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை தொடக்கி இருபத்தி ஓராம் தேதி வரை தமிழ்நாட்டின் கரையோர மாவட்டங்களுக்கும் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்காக நெருங்கி வரும். கண்டிப்பாக இது தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள், வட இலங்கை, பாக் ஜலசந்தி பகுதியில் வந்து அமைந்து நீடித்து நின்ற மழைப்பொழிவை பல்வேறு மாவட்டங்களுக்கு கொடுக்கும். விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.